Neeya Naanaல TRP ஏற்றுறதுக்கு என்னென்னமோ டாபிக் சூஸ் பண்ணி பார்த்தாங்க. மாமியார் மருமக சண்டை அது இதுன்னு. கடைசியில் அவங்க எதிர்பார்க்காத விதமாக பொண்ணுங்க அவங்க அம்மா கிட்ட கேட்குற வரதட்சணை இந்த பிரச்சனையை கொண்டு வந்த டாபிக் பூதாகரமாக வெடிச்சிடுச்சு. சோஷியல் மீடியா ஃபுல்லாக இதுதான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருந்தது. இதை விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட விஜய் டிவி மறுபடியும் அந்த ஷோவோட பார்ட் டூ பண்ணுறேன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பார்ட் டூவோட ஷூட்டிங் ஆல்ரெடி முடிஞ்சிருக்கு. முடிகிற நேரத்தில் கோபிநாத்தே அந்த ஷூட்டிங் செட்லேருந்து ஒரு வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்க்க போகிறீங்க. இந்த ப்ரோக்ராம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்னு கண்டிப்பாக அந்த ஹெலிகாப்டர் கேர்ள் மற்றும் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்க்கு three sixty five days saree கேட்ட அந்த பொண்ணு எல்லாரையும் கண்டிப்பாக கூட்டு வந்திருப்பாங்கன்னு நம்ம நம்புகிறோம். ப்ரோக்ராம் ஹிட் ஆகுதோ இல்லையோ கண்டிப்பாக இவங்கெல்லாம் மறுபடியும் ஹிட் ஆகிடுவாங்க, மறுபடியும் ட்ரெண்ட் ஆக போகிறாங்க. இவங்க கிட்டேருந்து நமக்கு செம என்ஜாய்மெண்ட் கண்டிப்பாக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நீங்கள் என்ன நினைக்க போகிறீங்க? இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு இந்த செகண்ட் ப்ரோக்ராம் எடுக்கிறது கரெக்டாக இல்லை வந்து இது அப்படியே விட்டுருக்கணுமா, இது வந்து அகைன் டைம் வேஸ்ட்டாக டிஆர்பி ஏற்றுறதுக்கு தான் பண்ணுறாங்களா? உங்கள் கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி.
போன வாரத்துக்கு முந்தின வாரம் வரதட்சணை கேட்கும் பெண்கள் அப்படின்னு ஒரு எபிசோடு வந்து நீயா நானால வந்தது. அது பெரிய அளவுக்கான அதிர்வலைகளை ஏற்பட்டுச்சு. அலுவலகங்களில், வீடுகளில் எல்லாத்துலேயுமே பயங்கரமான ரியாக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதை எதிர்த்து நிறைய பேர் எழுதியிருந்தாங்க, எப்படி இப்படி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எழுதியிருந்தாங்க, நிறைய பேர் பேசியிருந்தாங்க. நிறைய இடங்கள் அது பரபரப்பான ஒரு டிஸ்கஷன் ஆச்சு. இன்ஃபேக்ட் நாங்களே எதிர்பார்க்கல இது இவ்வளோ பெரிய ரியாக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பேரலாக இதை ஆதரித்து எழுதினவங்களும் இருக்காங்க, ஏன் அவங்க தரப்பை ஏன் எங்களை பற்றி ஏன் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க. ஸோ ஏன் இது இவ்வளோ பெரிய எதிர்பார்க்க முடியாத அளவுக்கான அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அதோடைய பார்ட் டூ இன்னைக்கு ஷூட் பண்ண போகிறோம். இதை இது ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு கோபமாக எழுதியவர்கள், பேசியவர்கள் அவங்களாம் ஒரு தரப்புலையும், இந்த நிகழ்ச்சியில் ஏற்கனவே பங்கு பெற்ற சில பேரும் பெண்கள் இப்படி கேட்கல என்ன தவறு இருக்குது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் எழுதின அதை ஆதரித்து எழுதினவங்களும் இன்னொரு தரப்புல இருக்காங்க. அந்த ஷோ தான் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியதுனால என்னுடைய இரண்டாவது பாகத்திற்கு அதற்கான காரணங்களை கேட்கணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம பண்ண போகிற இந்த ஷோவுடைய ஐடியா. அந்த ஷோ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Thank you. சரி, வணக்கம். வணக்கம்.
Welcome.
இங்கே தானே.
Yeah. Jimmy position. Ready?
அவரும் நானா?
Ready sir. Claps.
Welcome to இந்தியாவின் number one masala brand Aachi Masala வழங்கும் Neeya Naana powered by Titan நேற்று அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம். இந்த ஷோ ஒரு பார்ட் டூ ஷோ அப்படின்னு சொல்லலாம். போன வாரத்துக்கு முந்தின வாரம், டெக்னிக்கலி ஒரு டூ வீக்ஸ் பேக், வரதட்சணை கேட்கும் பெண்கள் அப்படின்னு ஒரு டிபேட் இங்கே நடந்தது. அது பயங்கரமான பெரும் அதிர்வலைகளை ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்கவே ஏற்பட்டது. பல்வேறு தளங்களை பார்க்கணும், வீடுகளில், ஆஃபீஸ் ஒரு டாக்கா, அப்புறம் அதை பற்றி எழுதினாங்க, பத்திரிகைகளே கூட அதை பற்றி பேசினாங்க, ட்ரெயினில் உட்காந்து பேசினாங்க, எல்லா இடத்துலையும் இதை பற்றி நிறைய பேசிக்கிட்டே இருந்தாங்க.
ஆக்சுவலாக சொல்ல போனால் நாங்கள் எதிர்பார்க்கல இது இவ்வளோ பெரிய ஒரு ரியாக்ஷன் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. பட் ஒரு ஏன் இவ்வளோ ரியாக்ஷன் இருக்கு அப்படின்னா பல தகவல் தலைப்புகளை நீயா நான் பேசியிருக்கேன். இன்ஃபேக்ட் வரதட்சணை பற்றி வெவ்வேறு லேயர்ஸ் கூட நாங்கள் தொடர்ந்து பேசி மாமியார் மருமகள் அதுக்குள்ள ஒரு வரதட்சணை பேசுவோம். அப்புறம் ஆண்கள் அவங்களும் வரதட்சணை பற்றி பேசியிருக்காங்க. பல காலத்தில் வரதட்சணை பற்றி நம்ம பேசிட்டே இருந்தோம். வரதட்சணை நம்ம ஆதரிக்கலை அப்படின்னா கூட வரதட்சணை வெவ்வேறு நிகழ்வுகள் எப்படியெல்லாம் இருக்கு, அந்த கேள்விகள் எழுப்பணும் அப்படிங்கிறது.
நீங்க உள்ள போய் வீடியோ எடுங்க சார். வேணாம் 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 வேணாம்.
We always believe in one thing. குடும்பம் தான் இந்த சொசைட்டி அப்படிங்கிறது. அந்த குடும்பத்துடைய இன்னொரு எக்ஸ்டென்ஷன் தான் சொசைட்டி. ஸோ இந்த குடும்பத்துக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் பல சந்தர்ப்பங்கள் நம்ம கேட்போம். இந்த வரதட்சணை பற்றி அல்லது அவங்களுடைய டிமாண்ட் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொருத்தர் கேட்கறத பற்றி பேசியிருக்கு. அது பற்றி பல்வேறு விவாதங்கள் வந்திருக்கு. ஆனா இதுக்கு வந்த விவா விவாதமும் இதுக்கு வந்த பெரிய அதிர்வலைகளும் இதுவரைக்கும் ஏற்பட்டதில் நாங்களும் எதிர்பார்க்கவும் இல்லை. பெண்களே அவங்களுக்கு எனக்கு இதெல்லாம் வேணும், என்னுடைய டிமாண்ட் இது, என்னுடைய திருமணத்துக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டது ஏன் இவ்வளவு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திடுச்சு? Because இதுல மாமியார் மருமகளை வரதட்சணை பற்றி பேசியிருக்கிறோம், சமூக ஆர்வலர்கள் வச்சு பேசியிருக்கிறோம். அப்புறம் வெவ்வேறு ஷோஸ்குள்ள வெவ்வேறு ஷோஸ்குள்ளேயுமே கூட பாத்தீங்கன்னா வரதட்சணை பத்தின ஒரு செக்மெண்ட் வந்துருக்கும். ஓகே, ஆண்களை மட்டும் வச்சு கூட ஒரு தடவை பேசினதாக எனக்கு ஞாபகம் இருக்கு. ஓகே, ஆண்கள் மட்டும் பெண்கள் ரெண்டு பேர் மட்டுமே உட்கார்ந்து பேசுற மாதிரி. ஆனா அப்ப வந்து பெரிய அளவுக்கு இதுல தாக்கம்லாம் இல்லை. ஆனா பெண்கள் வந்து பேசுகிற போது ஏன் இவ்வளோ பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸா இருந்துச்சு? எதிர்வினைகள், அதை பற்றின பேச்சுக்கள், எழுத்துக்கள் அப்படின்னு நிறைய வரும். ஸோ ரெண்டு செக்மெண்ட் வந்திருக்காங்க. என்ன ஒரு அன்பார்ச்சுனேட்டான விஷயம்னா, அதுக்கு முந்தின வாரம் தான் நீட்டை பத்தி நாங்க பேசுவோம். ஒரு பெரிய தாக்கமும் இல்லை, யாரும் பெருசா அதை யாரும் எழுதவும் இல்லை, பத்திரிகைகளோ அல்லது வேற யாரும் பெருசா அதை மென்ஷன் பண்ணல. ஓகே, அது முந்தின வாரம் தான் அது. இன்ஃபேக்ட் அதுதான் நாங்க அப்படியே ரெடியா உட்காந்துருந்தோம். நாங்க பயங்கரமான ஒரு ரியாக்ஷன் மாதிரி இருக்க போகுதுப்பா அப்படின்னு சொல்லி தான் ஒரு பெரிய ரியாக்ஷனே இல்லை. அது வந்து எபிசோடு வந்து அடுத்த வாரமே பார்த்தீங்கன்னா அங்க இருக்க நீட் சென்டர்ஸ் அப்படின்னு போயிட்டு இருக்கு. முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துன்னு அது ஒரு பக்கம் போயிட்டே தான் இருக்கு. என்ன இது, அதுக்கெல்லாம் எந்த ரியாக்ஷனும் பெருசா இல்லை. ஆனா இதுக்கு மட்டும் தமிழ் சமூகத்துக்கு இவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்பும் அல்லது வந்து பயங்கரமான பேச்சு. பெண் எனக்கு நகை போடு, எனக்கு சேலை வாங்கி கொடு, அல்லது எனக்கு இதெல்லாம் கல்யாணத்துக்கு செய்யி அப்படின்னு என்னுடைய கல்யாணம் ஒரு ட்ரீமா இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அது இப்படி அமைப்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டு எவ்வளவு கோபமும் எரிச்சலும் அல்லது பயங்கரமான கருத்துக்களும் வருது அப்படிங்கிற ஒரு அந்த இதுக்கு பதில் தேட வேண்டிய ஒரு இடத்துக்கு வந்துடும். That is why இன்னைக்கு இந்த பக்கம் பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏற்கனவே அந்த ஷோல பங்கேற்றவர்களும் இங்க வந்திருக்காங்க. அப்புறம் ஏன் அப்படி கேட்கக்கூடாது, பெண் தன்னுடைய உரிமையை தானே கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு பாணியில என்னுடைய கருத்துக்களை முன் வச்சவங்க, எழுதுறவங்க அவங்க வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கத்துல இருந்து வந்து இப்படி கேட்கலாமா, பண்ணலாமா, செய்யலாமான்னு கோவப்பட்டதுலேருந்து தொடங்கி அதுக்கான கருத்துக்களை முன்வைக்கிறவங்கன்னு நிறைய பேர் இந்த பக்கம் வந்திருக்காங்க. ஸோ இதுல ஆண்களும் நிறைய எழுதுனாங்க, பெண்கள் சில பேர் கூட அதை எழுதுனாங்க. இந்த பக்கத்தை பொறுத்த வரைக்கும் சில பெண்கள் அந்த கருத்துக்களை கேட்டாங்க, ஏன் கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு டோனும் இருந்தது. ஓகே, பல்வேறு கருத்துக்கள். ஆக்சுவலாக இந்த பக்கம் அதிகமான திட்டல் இருந்துச்சு, நிறைய திட்டாங்க, எப்படி இப்படி பண்ணலாம், தப்பு இல்லையா அப்படின்னு. காரணம் பெண்களும் நிறைய பேர், நிறைய பேர் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பெண்களுமே கூட அந்த நிறைய விமர்சிச்சு தான் சொல்லியிருந்தாங்க. So we just want to know why எது எதனால இது இவ்வளவு பெரிய ஒரு அன்எக்ஸ்பெக்டடா, ஐ மீன் எங்க பாயிண்ட் ஆஃப் வியூல நாங்க இது இது பெரிய ரியாக்ஷன் எதிர்பார்க்கல. ஓகே, சம்டைம்ஸ் இது மாதிரி எங்களுக்கே சர்ப்ரைஸ்லாம் நடக்கும். பட் why it happen? ஏன் ஒரு பெண் தனக்கு என் கல்யாணத்துக்கு இது வேணும் அப்படின்னு கேட்கிறப்ப இவ்வளவு பெரிய அதிர்வலைகள் இங்க வந்திருக்கு? இவ்வளவு கோபம், திட்டல், ஆத்திரம் எல்லாமே எதிர்வினை ஆற்றல் இப்படி நிறைய வந்திருக்கு. பேரல ஆதரவும் இருக்குது. ஏன் இதுக்கு இவ்வளவு ரியாக்ஷன் வந்துச்சு அப்படின்னு? ஸோ அதனாலதான் மறுபடியும் இந்த ஒரு ஷோ வந்து Neeya Naana wanted to reorganise and we try our level best. ரெண்டு தரப்புலையும் ஈக்குவலாக ஆட்கள்லாம் ரெண்டு தரப்பும் வந்திருக்காங்க. ஓகே, நம்ம முதல்ல நாம ஏரியாலேருந்து ஆரம்பிச்சோம்.